அமெரிக்கா வந்து நம்ம நீங்க சொன்ன மாதிரி ஒரு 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 குளோபல் எக்கனாமியா வந்து அவங்க எல்லாத்தையுமே பார்க்க மேற்பார்வை பண்றப்ப நம்ம என்ன பண்றோம், எல்லா குற்ற எல்லா தவறுகளுக்குமே அவங்க தான் காரணம்ன்ற மாதிரி ஒரு சொல்லிடுறோம் இல்லையா?
ம்.
இப்ப நம்ம இல்ல இல்ல என் நாட்டை மட்டும் நான் பாத்துக்கிறேன்னு அப்படி போறப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து அவங்க போறனால இது மாதிரி நிறைய அமைதி குலைய குலையறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. உலகம் எங்கும் அங்கங்க Regional powers அதிகமா உருவாக்குற சான்ஸ் இருக்கு, நிறைய சண்டைகள் உருவாக்குற சான்சஸ் சான்சஸ் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ இப்ப வந்து எப்படி பண்ணாலும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. எந்த எந்த மாதிரி முடிவுகள் சின்ன முடிவுகளை மாத்தினாலும் ஒரு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இந்த மாதிரி கண்டிப்பா இருக்கு இல்லையா? இப்ப இதுவரையும் தடைக்கல்லா இப்ப அமெரிக்காவுடைய அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிற நாடுகள்லாம் வந்து ஒரு தடைக்கல்லா பார்த்துட்டு இருந்தாங்களா அமெரிக்காவை? இப்ப இந்த இதுக்கப்புறம் அவங்க வந்து அது எப்படி பார்க்க போறாங்க எப்படி பார்க்க போறாங்க இந்த சென்ஸ் லைக் நீங்க சொன்ன மாதிரி ரீஜனல் பவரா வரதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. ஆனா அமெரிக்கா டோட்டலி இக்னோர் பண்ணிட்டு பண்றதுக்கான சாத்தியங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு தான் இந்த ஸ்ட- இந்த டாக்குமெண்ட் வந்து நீங்க வந்து அதுதான் நீங்க வந்து ஒரு பைலேட்ரல், அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரேட் கோஆபரேஷன், செக்யூரிட்டி கோஆபரேஷன், இந்த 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 இதெல்லாம் கிளியரா டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. உதாரணமா எந்த நாடுகள்னு வந்து கிளியரா பண்ணல, ஆனா ரீஜன் வைஸ்ல சொல்றாங்க. இப்ப வந்து நம்மளுக்கு யாரும் எதிரி கிடையாது, யாரும் நண்பர் கிடையாது, நம்ம வந்து ஒரு கோஆபரேட்டிவா ஒர்க் பண்ற மாதிரி இவங்களுடைய அஹ், சீனாவோட அக்ரிமெண்ட் போடுவாங்க.
யார் அலையன்ஸ்?
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா லாஸ்ட் நடந்த அக்ரிமெண்ட் ஒரு ஒரு ஆறு மாசத்துல நடந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஈவன் ஸ்ரீலங்கா கிட்ட கூட போட்டிருக்காங்க.
ம்.
அதாவது மாண்டோனா கார்டு டிஃபென்ஸ் கார்டோட அந்த ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா maritime security, cyber security, trade and economics, அதுக்கப்புறம் சப்ளை செயின்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இதெல்லாம் ரீஸ்டோர் பண்றதுக்கு ஸ்ரீலங்காவோட. அதே போல வந்து தான் வந்து இந்தியாவோட இப்போ ஒரு ஆறு மாதம் இப்போ டிஃபென்ஸ் பேக் வந்து இப்போ சைன் பண்ணாங்க அக்டோபர்ல. அதே போல தான் வந்து ரஷ்யாவோட பண்ணாங்க, யுக்ரைனோட பண்ணாங்க. இப்போ எல்லா நாடுகளோடயும் இங்க பண்ணிட்டு தான் வராங்க. ஸோ அதனால ஆம், அப்போ அவங்க see, இது வந்து ஒரு க- ஒரு கண்டினியூட்லி மானிட்டரிங் அசஸ்மெண்ட் தான் இது. எப்படின்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, யார் ரைஸ் ஆகுறாங்க, அவங்க கிட்ட வந்து ஒரு ப- அவங்க கூட வந்து ஒரு சுமூகமா ஒரு டீல் போடுறது. இப்போ ஒரு ஒரு நாடு டம்மியா ஒரு நாடு ஒண்ணு இருக்குது, எதுவுமே இல்லைன்னா அவங்கள இக்னோர் பண்ணிடுவாங்க.
புரியுது.
அப்ப அவங்களோட பேச்சு அங்க எடுபடாது, அந்த இதுல வந்து எடுபடாது.
புரியுது.
அப்போ எ- என்ன ஒண்ணுன்னா, இப்ப ரீஜனல்லா நீ இந்த ரீஜன் நீ பாத்துக்கோ, இந்த ரீஜன் நீ பாத்துக்கோ, இந்த ரீஜன் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி ஒரு இதுல போகும். இந்த- அது சோ இது எப்படி அப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த சிஸ்டம் வந்து எப்ப கரெக்டா வந்து கொலாப்ஸ் ஆகாம ஒர்க் ஆகும்னா, இந்த ரீஜனல் பவர் ரீஜனல்ல உண்மையான ரீஜனல் பவரா கண்டினியூஸா இருக்கணும், சஸ்டைனபிளா இருக்கணும்.
ம். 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 ம்.
அங்க எதனா குழப்பம் வந்துச்சுன்னா, அங்க எதனா குழப்பம் வரும்பொழுது, சிக்கல்கள் வரும்பொழுது தான் இங்க ஒரு இந்த இப்ப இருக்கிற அந்த Rule-based world order இருக்கு இல்லையா, இதுல ஒரு கொலாப்ஸ் ஆகும். புரியுது, இது இது இப்படி ஒரு கொலாப்ஸ் ஆகும், அவ்வளவுதான்.
புரியுது, புரியுது. ம்.
ம்.
புரியுது. இப்ப என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா வந்து இப்ப நேட்டோ அமைப்ப பத்தி தெரியும் இல்லையா? சோ நேட்டோ அமைப்புல வந்து இப்ப ரொம்ப இப்ப ட்ரம்ப் வந்து வந்து நிறைய சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா அமெரிக்காவோட பங்கு தான் அதிகமா இருக்கு. மற்ற நாடுகள் வந்து அந்த அளவுக்கு அதை நேட்டோவை வள வள நேட்டோவுடைய எந்த ஒரு செலவினத்துக்கும் கொடுக்கறது கிடையாதுன்ற மாதிரி ஒரு குறை சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா? இப்ப இப்ப குறிப்பிட்ட இந்த டாக்குமெண்ட்ல வந்து மெயின் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் ஜிடிபி வந்து கமிட்மெண்ட் அவங்க பண்ணணும். அவங்க ஜிடிபில வரல ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து செக்யூரிட்டிக்கு பண்றதுக்கு நேட்டோக்கு கொடுக்கணுன்ற மாதிரி, நேட்டோ அமைப்பை இது பண்றதுக்கு பண்ணணுன்ற மாதிரி சொல்றாருல. ஸோ இப்போ இது இதை வந்து எப்படி அவங்க யூரோப்பியன்ஸ் வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்க? அது இப்ப எக்ஸாம்பிளுக்கு அது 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 அப்படி பண்றப்பதான் வந்து யூரோப்போட யூரோப்புக்கும் யூஎஸ்க்கான ஒரு ரிலேஷன் ப்ராப்பரா இருக்கும் இல்லையா? இல்ல அவங்க வந்து அதை எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க யூரோப்பியன்ஸ் நான் கேட்கறேன்.
இ- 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 இத வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் நான் இது வந்து பெரிய டிஃபரன்ஸா வந்து ரிப்பப்ளிக்கனுக்கும் டெமோக்ராட்டுக்கும் பார்க்கல.
ம்.
இவங்க வந்து எப்பவுமே நேட்டோ ஃபண்ட் பண்ணி தான் ஆகணும். எ- சரிங்களா?
புரியுது.
ஏன்னா உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும்னா நீங்க வந்து அது ஒரு பெரிய ஒரு லேண்ட்ஸ்கேப், யூரோப்ன்ற ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப், ஒரு இதுக்கு ஒரு லெகசி இருக்கு, அமெரிக்காவுக்கும் இதுக்கும் ஒரு லெகசி இருக்கு. அப்ப நீங்க அந்த நாடுகள் வந்து அமெரிக்கா நம்பி இருக்கு. நாளைக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன், ஒரு மல்டிபோலாரிட்டி சுச்சுவேஷன்ல வந்து அமெரிக்கா வந்து ஒரு கண்ட்ரோல் எடுக்கலைன்னா அது முக்க முழுக்க முழுக்க வந்து நாளைக்கு அமெரிக்காவோட நம்பிக்கையை கெடுத்து அது வந்து ஒரு சீனா பக்கமோ இல்ல ரஷ்யா பக்கமோ இல்ல பழைய அதுக்கும் முன்னாடி இருந்த அந்த ஜெர்மன் இந்த இந்த நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, இவங்க பழைய இது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதனாலதான் அதையும் நம்ம பேலன்ஸ் பண்றது தான் இவங்க வந்து இந்த அந்த ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் the ஜிடிபியில வந்து நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும். இல்லைன்னா அ- அவ- அவங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய பிரேக் வந்துடும். அமெரிக்கா யூரோப்பியன் ரிலேஷன்ஷிப் பிரேக் வந்துடும். அதுக்கப்புறம் நாளைக்கு அமெரிக்கா பக்கம் யாரும் வரமாட்டாங்க.
ம், ம். புரியுது.
வரமாட்டாங்க. ஏன்னா நீங்க எந்த இதுவா எடுத்துக்கிட்டாலும், நீங்க வந்து எந்த எஸ்கலேஷனா இருந்து எடுத்துக்கிட்டாலும், அமெரிக்கா வந்து பசி இந்த சைடு பசிபிக்கை தாண்டி போ- அந்த சைடு அட்லாண்டிக்கை தாண்டி போனா அந்த சைடு பசிபிக்கை தாண்டி போகணும். அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு பல அட்வர்சரிஸ் எல்லாம் இருப்பாங்க. அந்த அடிச்சுட்டு போயிடுவாங்க, குயிக்கா அடிச்சுட்டு போயிடுவாங்க.
கரெக்ட்.
ஸோ அதனாலதான் வந்து இவங்க என்ன பண்ணாங்க, அதே நேரத்துல நாங்க பார்த்துப்போம், இந்த பேசஸ்லாம் இருக்கும் இருக்கும், ஆனா நாங்க மெடல் பண்ண மாட்டோம். ஆஹ் உங்களுடைய பாலிடிக்ஸ்லயும் இந்த ரீஜனல் பாலிடிக்ஸ் நாங்க மெடல் பண்ண மாட்டோம். நம்ம வந்து கோஆப்ரேட்டிவா ஒர்க் பண்ணலான்றது தான் இந்த டாக்குமெண்ட். இதுதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. ஸோ இப்ப நம்ம வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த என்எஸ்எஸ் டாக்குமெண்ட்ல வந்து பேலன்ஸ் ஆஃப் பவர்ன்றது ரொம்ப இதுவா மென்ஷன் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதே போல வந்து எந்த ஒரு கண்ட்ரியுமே வந்து இப்ப அமெரிக்காவை தாண்டி போற அளவுக்கு விட்டுறக்கூடாதுன்றதும் ஒரு பாயிண்ட் அதுல இருக்கு இல்லையா? ஸோ இப்ப இப்ப ரீஜனல் பவர்ஸ் வளர்றப்ப நீ சொன்ன மாதிரி ஏதாவது டீல் போட்டு இல்ல சம்திங் அவங்க கூட எதிர் எதிராக போகாம ஒரு ஏதாவது டீல் மாதிரி ஏதாவது போட்டுக்கிட்டு அவங்க வந்து அவங்க கூட அலைனா இருப்பாங்கன்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா? ஸோ இப்ப இப்ப இது வந்து இப்ப அமெரிக்காவுக்கு முற்று முழுதும் அமெரிக்கா வந்து எதிரியா பார்க்குற பல நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள் வந்து ஒரு ரீஜன் பவரா வரப்ப அதை எப்படி இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க?
ம்.
இல்ல அதை இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி லைட்டா மாத்த சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்த டாக்குமெண்ட்ல?
இது இது அதுதான். இப்ப வந்து என்னன்னா, இங்க வந்து யாருன்னா சர்வைவல் ஆஃப் the fittest தான் இங்க ஓகேங்களா?
ம். ம்.
அதாவது நான் அ வந்து ஒரு நாடு வந்து அமெரிக்காவுக்கு எதிரா இருக்கலாம், ஆதரவா இருக்கலாம். அமெரிக்காவுக்கு வந்து ப- பரம விரோதியா இருக்கலாம், இல்ல வந்து நண்பனா இருக்கலாம். சரிங்களா?
ம். ம்.
ஆனா ஒரு விரு- நீங்க சொல்ற இந்த கான்செப்ட்ல விரோதியா இருக்கவங்க எப்படி? ஆனா நீங்க உங்களை எக்யூப் பண்ணிக்கணும். அந்த நாட்டை எக்யூப் பண்ணி வர சர்வே ஆகும்.
ஓகே. ஆ, ஆ. புரியுது.
அது சர்வே ஆகும். இல்லன்னா ஆகாது. ரைட்டுங்களா? இப்ப உதாரணமா, இப்ப அமெரிக்காவுக்கு அட்வர்சரிஸா இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நூறு வருஷம் அ எழுபது வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு இருக்கிற அமெரிக்காவுக்கு அட்வர்சரியா பாக்குற நாடுகள், நீங்க சொல்ற சைனாவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், எல்லாமே வந்து அ அ அமெரிக்கா கூட இருந்த நாடுகள் இரண்டாம் உலகப் போர்ல.
ம். ம். ஆமா. ம்.
அந்த எதிர்பார்க்க இருந்த நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஜெர்மனி, ஆ ஜப்பான் இந்த மாதிரியான நாடுகள் தான். இன்னைக்கு அப்படியே மாறி கிடக்கு.
கரெக்ட்டா. ஆமா. ம்.
இது இத வந்து மாறி கிடக்குது. அப்போ ஒரு ஒரு டைம்லயும் ஒரு லீடர்ஷிப் வந்து அந்த நாடுகளோட லீடர்ஷிப் வந்து ஒரு விஷனரியா வந்து இது பண்ணுவாங்க. இப்ப ஜி ஜின்பிங் வந்து பாத்தீங்கன்னா, ஓகே, அவர் ஒரு பிளான் இதுதான், இந்த இந்த இப்படிதான் உலகம் போக போகுது. நம்ம வந்து இந்த மாவோ டைம்ல இருந்து இப்ப நிறைய பாலிசி சேஞ்சஸ் எல்லாம் பண்றாங்க.
ம்.
ஒரு ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் கம்யூனிஸ்ட் பாலிசில இருந்து இவங்க வந்து உலகம் இந்த போற போக்குல வந்து நம்ம டெவலப் ஆகணும்னா நம்ம வந்து ஒரு ஹைபிரிட் பாலிசி எனக்கு அடாப்ட் பண்ணணும். அதே போல ரஷ்யாலையும், சரிங்களா?
ம்.
ரஷ்யாவோட இதுலயும் அப்படிதான் இருந்தது. நீங்க வந்து ஸ்டாலின் டைம்ல கூட வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரிஞ்சன்ட் கம்யூனிஸ்ட் இது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு over the period of the டைம்ல வந்து அவங்களும் வந்து இந்த மார்க்கெட் இதுக்கு வராங்க. இன்ஃபேக்ட் பல அமைப்புகள் கூட, இந்த ரிபல் அமைப்புகள் கூட, விடுதலை இயக்கங்கள் கூட, இப்ப நம்ம உண்மையா விடு தமிழீழ விடுதலை புலிகள் கூட நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் இதே விடுதலை ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல எண்பதுகள் எண்பதுகள்ல இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, திலீபன் கூட அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஆம், நம்ம ஒரு சோ தமிழ் சோசியலிச குடியரசா இருக்கணும்னுவாங்க, சோசியலிசமா இருக்கணும்னு.
ம். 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 ஆமா.
ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் ஸ்டாண்ட் வந்து மாறுது. எப்படின்னா, ஆஹ் நீங்க ஆண்டன் பாலசிங்கம் அவர் கூட என்ன சொல்லியிருப்பாருன்னா, they ready to open ready for the open economy சொல்றாங்க. ஸோ எல்லாமே அந்த உலகம் வந்து மாறுது.
ம்.
ஏன்னா உலகம் இப்படிதான் இருந்திருக்கு ரெண்டாயிரம் வருஷமாவே வந்து ஐசோலேட்டடா இருக்காது அது. அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனி கிரேட் எம்பையர் நீங்க எடுத்து பாத்தீங்க, நீங்க சோழா கிங்டம் எடுத்துக்கங்க, நீங்க பாண்டியா கிங்டம் எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீ விஜயா கிங்டம் எடுத்துக்கங்க, ஆம், வேற எந்த கிங்டம் வேணா இருக்கு, இவங்க ஆஹ் நார்மண்டி எந்த கிங்டம் வேணா எடுத்தீங்கன்னா கூட கிங்டம் அவங்க தக்க த- வச்சுக்கணும்னா ஒரு நீங்க ட்ரேடு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் ரொம்ப முக்கியம்.
புரியுது. ம்.
நீங்க வந்து அப்போ வந்து ஒரு ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் வந்து முக்கியம்.
கரெக்ட்.
அதுக்குன்னு இவங்க வந்து அடகு வச்சிட மாட்டாங்க, இவங்களோட சாவர்னிட்டி அடகு வச்சிட மாட்டாங்க. இவங்க சுப்பீரியரா இருக்கிற வரைக்கும் ஸ்மூத்தா ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க ஒரு இடத்துல வந்த பிறகுதான் அடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த மாதிரியான அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்போ இங்க இருக்கும்.
கரெக்ட்.
இப்போ வந்து எப்படின்னா, நீங்க உங்களை வந்து எப்படி எக்யூப் பண்றீங்க, நீங்க எக்யூப் பண்ணலன்னா இந்த ஜியோ பொலிட்டிக்கல் கேம்ல வந்து நீங்க லூஸ் பண்ணிடுவீங்க.
அத பொறுத்து தான். ம்.
அதுதான்.
புரியுது. ஓகே. இப்ப நம்ப க அப்படியே லைட்டா இந்த பக்கம் இந்தோ பசிபிக் ரீஜியன் வருவோம். ஸோ இந்தோ பசிபிக் ரீஜியன்ல வந்து இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, half of the go global G D P வந்து அந்த பிராந்திய பிராந்தியத்த காப்பாத்துறது, அந்த அதோட முக்கியத்துவத்த வச்சு தான் ந நடக்குது இல்லையா? இப்ப அதுல வந்து இப்ப இது நம்ம பார்த்தோம்னா குவாட் அமைப்பு இருக்கு.
ம்.
கொ கொ இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியாவுடைய இதுல. ஸோ இதெல்லாம் வந்து அ யுஎஸ் உடைய அந்த பர்ட்டிகுலர் ரீஜன வந்து அ ரொம்ப ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கான வேலைய தான் வந்து இந்த டாக்குமெண்ட் ரொம்ப ஸ்பெசிஃபை பண்றாங்க இல்லையா? ஸோ இப்ப ஆல்ரெடி அம் அது என்ன நிலைமை இருக்குது? இப்ப இந்த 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 ஸ்ட்ராட்டஜி டாக்குமெண்ட் வந்ததுக்கு அப்புறமாட்டி என்னென்ன மாரி மாற்றங்கள்லாம் அங்க நிகழறதுக்கு அதிகமா சான்சஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆல்ரெடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ரொம்ப எக்ஸசைஸும் நடக்கல. நீங்க ஆக்யூஎஸா இருக்கட்டும், குவாட்ல இருக்கட்டும், எதுவுமே நடக்கல. அது சும்மா ஒரு பேப்பர் இது மாதிரி தான் இருக்குது. அது பேப்பர் பேப்பர் ரிட்டன் பாலிசி மாதிரி தான் இருக்கு தவிர பெருசாலாம் எதுவுமே நடக்கல. ஆனா நீங்க ஒண்ணு பாருங்க, அங்க நடக்கலன்னா ஏற்கனவே ஒரு டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிற ஃப்ரேம் ஒர்க், நீங்க வந்து இண்டோ பசிபிக் ஃப்ரேம் ஒர்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ரெண்டு முக்கியமான மேஜர் இது இருக்கு.
சரி. ம்.
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா குவாட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆக்யூஎஸ்.
ம். ஆமா.
சரிங்களா, ஆக்யூஎஸ். ஆனா இது ரெண்டுத்துலயும் வந்து பெருசாலாம் எதுவுமே நடத்தல. ஆனா கான்ட்ரடிக்டா என்ன நடக்குதுன்னா கரிபியன்ல வந்து இவங்க நேவல் ஃபிளைட்ஸ் வந்து அதிகமா இருக்கு.
ரொம்ப இதா
அப்போ அப்ப என்ன இவங்க இண்டிகேட் பண்றாங்கன்னா, see, we are not escalating there, instead we are focusing our western hemisphere, அவ்வளவுதான்.
ம், ம். ம், ம்.
நீங்களும் நீங்களும் அதே போல நடந்துக்குங்கன்ற மாதிரி ஒரு ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி தான் இதுல இருக்கு.
புரியுது.
இப்போ ஆம், ஆ, அதே டைம்ல வந்து ஆனா உலகம் எப்படி வேணா மாறணும் இல்லையா, எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டா இருக்கணும் இல்லையா. ஆனா அதே டைம்ல அங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 வச்சுப்போம், ஒரு ஒரு அங்க ஒரு பேஸ் வச்சுப்போம், அங்க ஒரு கண்ட்ரோல் வச்சுப்போன்றதுக்காக தான் இந்த குவாடு இது எல்லாமே இருக்கு.
ம்.
அதே டைம்ல இவங்க இவங்க எல்லார்கிட்டயும் இவங்க வந்து இப்போ சைனா எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கங்கெல்லாம் இப்ப திருப்பி இவங்க ரீவேம்ப் பண்றாங்க, இவங்களுடைய எக்க இந்த இது இப்ப ரீவேம்ப் பண்றாங்க.
அலை அலை.
வ- இங்க பனாமாலியும் அதான் நடக்குது, வெனிசுலாலையும் அதுதான் நடக்குது, ஆம், ஸ்ரீலங்காலையும் அதுதான் நடக்குது.
ம்.
ஆஹ் இப்ப இந்த முக்கியமான சில மேரிடைம் சோக் பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. ஜிபோட்டியா இருக்கட்டும், ஸ்ட்ரேட் ஆஃப் ஹார்முஸா இருக்கட்டும், மலக்கா ஸ்ட்ரேட், இதுதான் மெயின். ஒரு நா- அதுல அறுபது பர்சன்டேஜான ட்ரேட் வந்து மலக்கா ஸ்ட்ரேட்ல தான் போகுது. இப்ப இந்த சைட்ல ஸ்மூத்தா வந்து இவங்க இது பண்ண தான் பார்த்துப்பாங்க.
ஆமா.
இது ஒருவேளை சீனாவும் இதை நம்ம வந்து ஒரு கண்ட்ரோல்டா நம்ம வந்து போய்க்கலாம், ஒரு வந்து எஸ்கலேட் பண்ணாம போகலான்னு போனா இந்த இந்த நிலைமை அப்படியே அன்- அப்படியே இருக்கும். ஒருவேளை இதுதான் டைமு, நம்ம ரீஜனல் பவர் ஒரு குளோபல் பவரா வரலான்றதுக்கு வந்து யாருன்னா அங்க முற்பட்டாங்கன்னா அங்க ஒரு கொலாப்ஸ் நடக்கும்.
ம். ம். புரியுது, புரியுது.
அது கிட்டத்தட்ட எப்படியான ஒரு நிலைமையை வந்து கொண்டு போய் விடும்னா, இரண்டாம் உலக போருக்கு முன்னாடியான சினாரியோல கொண்டு போய் விடும்.
ம்.
அது அது சொல்ல முடியாது. அது திருப்பி வந்து இன்னொரு புதிய உலக ஒழுங்கை கூட உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு.
இப்ப ஆக்சுவலி இப்ப இந்தியா வந்து நீங்க குவாட் பாத்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே வந்து அமெரிக்கா வந்து அத புல் பண்ணிட்டே இருக்குது. இந்தியா ஏதாவது பண்ணணும். கைண்ட் ஆஃப் ஒரு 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 அந்த பங்களிப்பு, இந்தியாவுடைய பங்களிப்பு அதுல அதிகமா இருக்கணும்ன்றத ரொம்ப வலியுறுத்திட்டே இருக்காங்க. தொடர்ந்து தொடர்ச்சியா வலி வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனா அது நம்ம நம்மளே நம்மளே பார்த்துக்கோம். எந்த ஒரு அதுல பெரிய நீங்க சொன்ன மாதிரி பேப்பர்ல தான் இருக்கே தவிர அது பெரிய அளவுல எந்த அளவுக்கும் இது இதுவாகல. இப்ப இந்த பர்டிகுலர் டாக்குமெண்ட்லயும் வந்து அதை ரொம்ப ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காங்க இல்லையா? இந்த குவாட் அமைப்பை வந்து பலப்படுத்தணும், இந்தியாவோட பங்களிப்பு அதிகப்படுத்தணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது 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 ஏதாவது புதிய அழுத்தத்தை வந்து இந்தியா கொடுத்து அந்த பதி பகுதிகளை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்தியாவுக்கு ஒரு ஒரு எட்ஜ் கொடுக்கறதுக்கான ஒரு இதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்தியா ஏற்கனவே ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த குவாட குவாட் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப இது பண்ணல எதுவுமே. என்ன சொல்றது, அந்த நடவடிக்கைகள் வந்து ரொம்ப பெருசா தெரியல, கண்ணுக்கு தெரியல நம்மளுக்கு இல்லையா?
ஏன்னா அதுதான் இப்ப இப்ப
கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அது என்ன அது என்னன்னா, சி இந்தியாவுக்கு ஒரு அழுத்தம் இருக்கு. அது இந்தியாவுக்கு ஒரு அது என்ன அழுத்தம்னா, ஐயோ இந்த சைடு வந்து சீனா வந்து பயங்கரமா போயிட்டாங்க. இவங்க மூணு ட்ரில்லியன் எக்கானமி தான் இருக்கிறாங்க. ரெண்டுமே தொண்ணூறுகள்ல ஒரே மாதிரியா இருந்தது தான்.
ஆமா.
ஒரு ட்ரில்லியன், ரெண்டு ட்ரில்லியன், ஒரு ட்ரில்லியன் எக்ஸ்ட்ராவா இவங்க இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க இருபது ட்ரில்லியன் ரீச் ஆயிட்டாங்க. இவங்க வந்து நாலு ட்ரில்லியன் கூட, இந்தியா வந்து நாலு ட்ரில்லியன் கூட ரீச் பண்ண முடியல. அது போல உங்களுடைய மாடர்ன் வார்ஃபேர்ல வந்து அவங்க இண்டிஜினியஸா நிறைய ஏர்கிராஃப்ட் ஆகட்டும், மிசைல்ஸ் ஆகட்டும் அவங்க வந்து இது பண்றாங்க. ஆனா இங்க அப்படி பண்ணல.
ஆமா.
இங்க ஆஹ் ஒரு டிஃபென்ஸ் மேக் இது கூட வந்து பாத்தீங்கன்னா, இங்க ஒரு ரஷ்யா கூட ஒரு பொருள் வாங்குறது, ஆஹ் இவங்க கிட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட் கிட்ட வாங்குறது, ரஃபேல் பிரான்ஸ் கிட்ட வாங்குறது, அமெரிக்கா கிட்ட ஒன்று வாங்கி, இது எல்லாமே நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஆஹ் இது வந்து ஒரு நீங்க டிஃபென்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க எனி ப்ராடக்ட் ஒரு சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்டை வச்சுக்கிட்ட பாத்தீங்கன்னு நினைச்சீங்களேன், நீங்க ஒரே வெண்டர் கிட்ட ஒரு பல மாடியூல்ஸ் வாங்குனீங்கன்னா அது ஈஸி, இன்டகிரேட் பண்றது சீம்லெஸ்ஸா இருக்கும்.
ம். ம். ஆமா.
இங்க எல்லார்கிட்டயும் நீங்க ஒண்ணு ஒண்ணு வாங்கி, இன்டர்நெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு டீம், ஏர்கிராஃப்ட் ஒரு டீம், மிசைல்ஸ் ஒரு team, anti defence air defence வந்து ஒரு டீம் வாங்கினீங்கன்னா இதுக்குள்ள கோஆர்டினேஷன்ஸே இருக்காது.
கரெக்ட்.
இது நிறைய இதனாலதான் வந்து நாங்க பாத்தீங்கன்னா இந்தியாவோட லூஸ் அந்த இந்த ஏர்கிராஃப்ட் ரஃபேல் ரஃபேல் ஏர்கிராஃப்ட்லாம் வந்து லூஸ் ஆனதுக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கல் இது.
ம்.
இது வந்து நிறைய டிஃபென்ஸ் அனலிஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க, மாடர்ன் எக்யூப்மெண்ட் அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இவங்க ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா கொடுக்குறாங்க சைனா. ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்க டிஃபென்ஸ் சுப்பீரியாரிட்டியில இருக்குது.
மொத்தமா.
அப்போ இருக்கும்பொழுது இந்தியாவுக்கு பயம், இப்போ சீனா கிட்ட எதிர்த்து சண்டை போடுறது. அப்ப அப்போ வந்து அந்த இது ரொம்ப ஒரு சிக்கல் தான் இது. இப்போ இந்தியா வந்து மோ இப்போ அமெரிக்கா டுவர்ட்ஸா வந்து போனீங்கன்னா அங்கே பிரச்சனை, சீனா வந்து பின்னாடி இருக்கும். சரிங்களா?
புரியுது, புரியுது.
ஆஹ் அப்போ வந்து இந்தியா வந்து ஒரு கைண்ட் ஆஃப் வந்து ஒரு டைலமா தான். ஆனா இந்த பேலன்ஸ் சுச்சுவேஷனை, அதாவது உலகம் வந்து ஒரு அமெரிக்கன் சென்ட்ரிக்கா இருக்கும்பொழுது ஒரு கைண்ட் ஆஃப் அ பேலன்ஸ் ஒரு சிச்சுவே இதுவ கொண்டு போவாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் இதுவ வந்து எடுக்க முடியாது.
ம்.
எந்த நாடுகளும் இனிமேல் எடுக்க முடியாது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அதுவும் எவ்வளவு நாளுக்கு அந்த பேலன்ஸ் கொண்டு போக முடியும்னா, ஒருத்து ஒரு நாடு அமெரிக்காவை தவிர ஒரு நாடு நான் தான் சூப்பர் பவர்ன்ற மாதிரி ஒரு லீடர்ஷிப் வந்து டிட்டர்மைன் ஆகி வந்ததுன்னா, இந்த பேலன்ஸ் சுச்சுவேஷனை வந்து இவங்க கொண்டே வர முடியாது.
ம். ம்.
அப்படி கொண்டு வரும்போ ஏன்னா அப்போ நீங்க ஒரு சைடு நிலைமை ஒரு ஸ்டாண்டை எடுத்தே ஆகணும். ஒண்ணு அந்த சைடு இந்த சைடு. ஏன்னா வந்து ஒரு ஒரு மல்டி ஃபோல்டா இந்த எஸ்கலேஷன்ஸ் வந்து போகும். போகும் பொழுது எல்லா நாடுகளும் எல்லா நாடுகளுமே வந்து பேலன்ஸ் இதுக்கு கொண்டு போக முடியாது.
புரியுது.
அப்பதான் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு குழப்பம். உதாரணமா நம்ம சொல்லணும்னா ஒரு தெற்காசிய பகுதிகளிலையும் ஆசிய பகுதிகளையும் மிடில் ஈஸ்ட்லையும் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கான ஒரு வாய்ப்பு அப்பதான் வரும்.